ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே ஊர்லேருந்து முத்துக்கு வந்து பாட்டி ஃபோன் பண்ணுவாங்கங்க. பாட்டி வந்து ஃபோனே எடுக்க மாட்டாங்க. உடனே சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணலான்னு அவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணும்போது, என்னம்மா எப்படிம்மா இருக்கிறன்னும் போது, நான் நல்லா இருக்கிறேன்டா. என்னடா முத்துவும் மீனாவும் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றாங்கன்னும் போது இவர் ரொம்ப சோகத்திலே பேசுவார். என்னடா வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னும் போதும்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லையே என்னோடய பையனோட வாய்ஸ் எனக்கு தெரியாதான்னும் போது, இல்லைம்மா எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்துன்னு இருக்குமான்னு. என்னன்னும் போது, இந்த மாதிரி உன் மருமக இருக்கிறாளே ஜெயா, அவள் இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்து இங்கே ஒரே பிரச்சனை பண்ணுறாங்கம்மா. ஒருத்தவங்களுக்கு மேலே ஒருத்தவங்களா வந்து வந்து கேள்வியாக கேட்குறாங்க. முத்துவும் மீனாவும் நல்லது பண்ணி ஒரு இடத்துல பேர் எடுத்துகிட்டு வந்தால் அந்த இடத்துல போய் இவ ஃபோட்டோலாம் எடுத்துன்னு போயிட்டு வீடியோலாம் பண்ணிவிட்டு நான் தான் இதை பண்ணேன்ட்டு அங்கே போய் வீடியோ போட்டு காமிச்சோடனே ஜெயாவுக்கு ஆகாதவங்க வந்து இதெல்லாம் இவங்க பண்ணல, அவங்க மருமக தான் பூ விற்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணுறாங்க, அந்த அம்மா வந்து இதெல்லாம் பொய் சொல்லின்னுக்கிறாங்கன்ட்டு இந்த மாதிரி ஏம்மா இவளுக்கு வீட்லேயே இருக்க வேண்டியது தானம்மா, ஏம்மா நம்ம குடும்ப பிரச்சனையை எடுத்துன்னு போய் ரோடெல்லாம் எடுத்துன்னு போய் இப்படி மானத்தை வாங்குறா, ஆமாம் கட்டின்னு வந்த நாள்லேருந்து உன் பொண்டாட்டி இது இதே ராமாயணம் தானடா, ஏதோ சின்ன சிறுசுங்க ஏதோ நல்லது பண்ணுறாங்களா அதையே விட்டு விடுனா இவங்க அவங்க செய்த பேரை வாங்கின்னு வந்து இவ தான் பண்ணேன்னு சொன்னால் அப்போ பசங்களுக்கு கோவம் வருமா வராதான்ட்டு ஜெயாவை திட்டுறாங்க மாமியார்.